இன்னைக்கு காலிஃப்ளவரில் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. cauliflower 65 செய்கிறதுக்கு இந்த மாதிரி சைஸில் எல்லா பூவும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். இதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து சுடு தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி சுடு தண்ணியில் பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கும்போது அதில் இருக்கிற பூச்சியெலாம் வெளியே வந்துடும். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான் சேர்க்குறது. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். சுடு தண்ணியில் ஊற வச்சதை வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஈரப்பதத்துலேயே கொஞ்சம் நல்லா பெரட்டி விடணும். இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து வச்சுக்கணும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் போடணும். அப்போ தான் வந்து மசாலா உதிராமல் வரும்.
போட்ட உடனே பெரட்டி விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் பெரட்டி விடணும். இது அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும். அப்போ தான் உள்பக்கம்லாம் நல்லா வெந்து வரும். ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றி மாவு பிசைஞ்சிட்டோம்னா மசாலா வந்து அதில் ஒட்டாமல் உதிர்ந்துடும். போட்ட உடனே திருப்பி விட்டாலுமே மசாலாலாம் உதிர்ந்துடும். இதோட அளவுகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகள் போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா உதிராமல் நல்லா வரும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.